FNPO, NFPE அனைத்திந்திய அஞ்சல் ஊழியர் சங்கங்கள், தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கங்கள் அஞ்சல் மூன்று மற்றும் நான்கு வடசென்னை கோட்டம் சார்பில் பிஜேசிஏ அறைகூவலுக்கிணங்க அஞ்சல் துறையில் பட்டுவாடா இணைப்பை கண்டித்தும், மத்திய அரசு அஞ்சல் துறையை தனியார் மயமாக்கும் நடவடிக்கையை கண்டித்து பூங்காநகர் தலைமை அஞ்சல் அலுவலகம் அருகே தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் FNPO பி நான்கு வடகோட்ட செயலாளர் திரு வடிவேலு, NFPE பி நான்கு வடகோட்ட செயலாளர் திரு சந்திரமோகன கிருஷ்ணன் ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அஞ்சல் நான்கின் FNPO மாநில செயலாளர் திரு சுகுமாரன், அஞ்சல் மூன்றின் FNPO மாநில செயலாளர் திரு சுதீஷ்குமார், அஞ்சல் நான்கின் NFPE மாநில செயலாளர் திரு கண்ணன், எஸ்பிசிஓ NFPEயின் அகில இந்திய பொதுச் செயலாளர் திருமதி ஜாஸ்மின் ஜலால் பேகம், FNPO முன்னாள் தலைவர் திரு தங்கராஜன், NFPE பி நான்கு வடகோட்ட தலைவர் திரு பூபதி, FNPO பி நான்கு வடகோட்ட தலைவர் அயனாவரம் திரு கண்ணன், FNPO பி த்ரீ வடகோட்ட செயலாளர் திரு சி பி பிரதீப் குமார் ஆகியோர் கலந்து கொண்டு போராட்டத்தின் முக்கிய அம்சங்கள் குறித்து விளக்க உரையாற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் FNPO பி நான்கு வடகோட்ட துணைத் தலைவர் திரு சீனிவாசன் நன்றி உரையாற்றினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏஐபி ஆர்பிஏ சென்னை மாவட்ட செயலாளர் ஏ எம் சேகர், FNPO மற்றும் NFPE சங்கத்தின் பி நான்கு, பி மூன்றின் முன்னாள் இந்நாள் தலைவர்கள், செயலாளர்கள், உதவி செயலாளர்கள், உறுப்பினர்கள், தபால் ஊழியர்கள், ஆண்கள், பெண்கள் என திரளாக பலர் கலந்து கொண்டு மத்திய அரசை வலியுறுத்தி பிஜேசிஏ வாழ்த்துக்களுடன் முழக்கமிட்டனர்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அஞ்சல் துறையை பாதுகாப்போம்.
அஞ்சல் துறையை பாதுகாப்போம். FNPO zindabad.
NFP zindabad.
NFP zindabad.
அஞ்சல் துறையில் பட்டுவாடா சேவையை பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே.
நிச்சயம் ஒன்றுபட்டு நிற்கிறோம்.
ஒன்றுபட்டு நிற்கிறோம். ஒன்றுபட்டு நிற்கிறோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அஞ்சல் சேவையில் பட்டுவாடா பிரிவை
அஞ்சல் சேவை பட்டுவாடா பிரிவை
பிரிக்க விடமாட்டோம், விடமாட்டோம்.
பிரிக்க விடமாட்டோம், விடமாட்டோம்.